வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்ட துப்பா திருமேனி தும்பிக்கையான் பாதம் துப்பாமல் சார்வார் தமக்கு. ஓம் முருகா குரு முருகா அருமுருகா அனந்த முருகா சிவசக்தி பவர்களே சண்முகனே பதாட்சனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டித சேமனோன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. உருவாய் அருவாய் உலகாலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இன்னைக்கு நம்ம திருப்புகழோட இருநூத்தி இருபத்தி ஓராவது பாடல் பார்க்க போறோம். சரிங்களா? பாடலும் அதனுடைய விளக்கங்களும் பார்ப்போம். முருகா ஓம் சரணபவோம். வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. இருநூற்றி இருபத்தி ஓராவது பாடல். புவராக பெருமாளை காலடி சரணாகதி. இன்னைக்கு பார்ப்போங்களா? முருகா சரணம். தெருவினில் நடவா மடவார் திரண்டு ஒருக்கம் வசையாலே தினகரனென வேளையிலே சிவந்து உதிக்கும் மதியாலே ஒரு சிலை வளையா இலையா மதன் தொடுக்கும் கணையாலே புலகித முலையா அலையா மனஞ்சலித்து விடலாமோ ஒருமலை இரு குரரெழவே உரம் புகுத்தும் வடிவேலா ஒளிவளர் திருவேரகமே உவந்து நிற்கும் முருகோனே அருமறை நூல் அருமறை தமிழ் நூல் அடைவே தெரிந்துரைக்கும் புலவோனே அரியரி பிரமாதியர் கால்விலங்கு அவிழ்க்கும் பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். அதாவது இங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்பாடல் அகத்துறையில் நாயக நாயகி பாவத்தில் முருகனை பிரிந்து தலைவிக்காக பாடியது. கடல், சந்திரன், மன்மதன், மலர்கணைகள், ஊர், பெண்களின் ஏச்சு இவை தலைவியின் பெரிய பிரிவு துயரை காட்டுகிறது. அதாவது வந்து ஒரு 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 சின்ன ஒரு இது கூட நம்ம ஒருத்தவங்களை ரொம்ப விரும்பணும்னா அந்த ஒரு சின்ன ஒரு நொடி என்ன மாதிரி இருக்கும், ஒரு யுகம் மாதிரி இருக்கும். அதை தான் இந்த பாடல்ல சொல்லியிருக்காங்க. பாடலோட விளக்கத்துக்கு போகலாம். தெருவினில் நடவா மடவர் தெருக்களில் உல்லா உல்லாசமாக நடக்கும் பெண்கள் திரண்டு ஒருக்கும் வசையாலே ஒன்று சேர்ந்து வம்பு பேச்சும் வம்பு பேசும் வசை மொழிகளாலும் தினகரனென வேளையிலே சூரியனுக்கு ஒப்பான ஒளியுடனும் வெப்பத்துடனும் கடலில் சிவந்து உதிக்கும் மதியாலே சிவந்த நிறத்துடன் உதிக்கும் சந்திரனாலும் பொருசிலை வளையா இல்லையா, அதாவது மதந்தொடுக்குங் கணையாலே மன்மதன் எய்கின்ற மலர் அம்புகளினாலும் புளகித முலையாள் அலையால் மனஞ்சலித்து விடலாமோ? உள்ளமுடைந்து கலங்குமாறும் நீ விடுதல் முறையாகுமோ? ஒரு மலை இரு குறழவே, அதாவது மாயையில் ஒப்பற்ற கிரௌஞ்ச மலை இரண்டாக பிளவு பிளவுபடும்படியும் உரம் புகுத்தும் வடிவேலா நரகாசுரன் மார்பில் புகும்படியும் செலுத்திய கூர்வேலை உடையவனே, ஒளிவள திருவேரகமே, பேரொளி பெற்று விளங்கும் சுவாமிமலை என்னும் திருத்தலத்தில் உகந்து நிற்கும் முருகோனே, மகிழ்ச்சியோடு எழுந்தருளியிருக்கும் முருகனே, அருமறை தமிழ்நூல் அடைவே, அதாவது அருமையான வேதங்களை வேதங்களையும் தமிழ் நூல்களையும் முழுமையாக தெரிந்துரைக்கும் புலவோனே, கேட்பவரின் தரம் அறிந்து விரித்து உரைத்தருளும் ஞான பண்டிதா, அரி அரி பிரமாதியர் இந்திரன் திருமால் பிரம்மா முதலிய தேவர்களின் கால் விலங்கு அவிழ்க்கும் பெருமாளே, காலில் பூட்டிய விலங்கினை தகர்த்தெறிந்த பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். நம்ம இப்ப அடுத்த பாடலுக்கு போவோம். அடுத்த பாடல் வந்து இருநூற்றி இருபத்தி ரெண்டு. நாசர்தங் கடையதனில் விரவி நான் மெத்த நொந்து தடுமாறி ஞானமுங்கெட அடைய வழுவி ஆழத்து அழுந்தி மெலியாதே மாசகந் தொழு தொழுமுனது புகழின் ஓர்சொற் பகர்ந்து சுகமேவி மாமணங் கமழுமிரு கமல பாதத்தை நின்று பணிவேனோ வாசகம் புகழ ஒரு பரம பரமர்தாம் மெச்சுகின்ற குருநாதா வாசவன் தருதிருவை ஒரு தெய்வ தெய்வானைக்கு இறங்கு மணவாளா கீசகஞ் சுழர் தருவு மகிழுமா வத்தி சந்து புடைசூழும் கேசவன் பரவு குரு மலையில் யோகத்தமர்ந்த பெருமாளே. அதாவது கேசவன் பரவுகுரு மலையில் யோகத்தமர்ந்த பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். இந்த பாடலோட விளக்கத்தை பார்ப்போம். நாசர்தங்கடையதனில், அதாவது கேடு செய்யும் கீழ் மக்களின் இருப்பிடங்களுக்கு சென்று விரவி நான் மெத்த நொந்து அவர்களுடன் கலந்து அதனால் மிகவும் நொந்து போய் தடுமாறி ஞானமும் கெட தடுமாற்றம் அடைய சுய அறிவும் கெட்டுப்போய் அடைய வழுவி முழுவதுமாக தவறான வழியில் விழுந்து ஆழத்து அதாவது ஆழத்து அழுந்தி மெலியாதே ஆழமாக தீய நெறியில் அழுந்தி நான் மெலிவுறாமல் மாசகன் தொழு தொழுமுனது புகழேன். அதாவது இந்த சிறந்த உலகமே போற்றும் உனது புகழேன். ஓர் சொற்பகந்து சுகமேவி ஒரு சொல்லளவு பகுதியாவது சொல்லி அதனால் சுகமடைந்து மாமணங் கமழுமிரு கமல பாதத்தை நறுமணம் வீசும் உனது இரண்டு தாமரை பாதங்களை நின்று பணிவேனோ மனம் ஒருமுகப்பட்டு நின்று வணங்க மாட்டேனோ. வாசகம் புகழ உபதேச மொழியை நீ கூற ஒரு பரமர்த்தா மெச்சுகின்ற குருநாதா ஒப்பற்ற சிவபிரான் மெச்சி புகழ்ந்த குருநாதனே. வாசவன் தருதிருவை இந்திரன் வளர்த்திருந்த லக்ஷ்மியின் அம்சமாகும். ஒரு தெய்வயானைக்கு இறங்கு மணவாளா, அதாவது வந்து ஒப்பற்ற ஒப்பில்லா தேவயானைக்கு தேவயானை மனம் புரிந்தவரே. கீச கண் சுவ கீச கண் சுரர் தருவு மகிழுமா வத்தி சந்து புடைசூழும், அதாவது மூங்கில் கற்பக மரம், மகிழ மரம், மாமரம், அத்தி மரம், சந்தன மரம் இவையெல்லாம் சுற்றிலும் சூழ்ந்துள்ள கேசவன் பரவு குரு மலையில் திருமாலை போற்றி புகழும் சுவாமி மலையில் யோகத்தமர்ந்த பெருமாளே, உபதேச குருவாக யோக நிலையில் அமர்ந்த பெருமாளே. மாமேகம் சரணம் அஜ ஜெயனம. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.